அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம்னு பார்ப்போம். அதுக்கு முதல் நாங்கள் வந்து இந்த கடந்த கால வினாத்தாள்கள் இருந்து 5 5 வினாக்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை நான் பதிவிடுறேன்னு சொன்னால் 200 கமெண்ட்ஸ் வந்த அந்த வீடியோக்கு 200 கமெண்ட்ஸுக்கு மேல வந்தால் நான் அதை பதிவிடுறேன்னு சொன்னால் 200க்கு மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நான் அடுத்த மாசத்துல இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கடந்த கால வினாத்தாள்கள்ல இருந்து 5 5 கேள்வி ஒவ்வொரு சனிக்கிழமையும் விளங்கப்படுத்தி காணொலியா பதிவிடுறேன் பிள்ளைகளா. ரைட், இந்தியா கேள்வியை பார்ப்போம். இந்தியா கேள்வியை பாருங்க பிள்ளைகள். பெட்டியொன்றில் 48 கலர் பெட்டிகள் அல்லது 12 பென்சில் பெட்டிகள் வைப்பதற்கு இடம் உண்டு. அப்பெட்டியில் 10 பென்சில் பெட்டிகள் உள்ளன எனில் இன்னும் எத்தனை கலர் பெட்டிகள் வைப்பதற்கு இடம் உண்டு? பிள்ளைகள் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்காம். இந்த பாக்ஸுக்கு என்ன செய்யலாம் என்றால் 48 கலர் பெட்டி வைக்கலாம், இல்லாட்டி 12 பென்சில் பெட்டி வைக்கலாம். சரிதானா? அப்ப கலர் பெட்டினா சின்ன சின்ன இருக்கும், பென்சில் பெட்டினா பெருசா இருக்கும். இப்ப இதுக்குள்ள என்ன இருக்குன்னா பிள்ளைகள் 10 பென்சில் பெட்டி இருக்கு. எத்தனை பென்சில் பெட்டி இருக்கு? 10 பென்சில் பெட்டி இருக்கு. நாங்க எத்தனை பென்சில் பெட்டி வைக்கலாம்? 12 பென்சில் பெட்டி வைக்கலாம். அப்ப இதுக்கு இன்னும் எத்தனை நாங்கள் வைக்கலாம்? இன்னும் 2 பென்சில் பெட்டி வைக்கலாம். உங்களை கேட்ட கேள்வி எத்தனை கலர் பெட்டி வைக்கலாம் என்று. பிள்ளைகள் இங்க பாருங்கடா, 12 பென்சில் பெட்டியும் 48 கலர் பெட்டியும் சமன். ஆகவே நான் இப்ப என்ன செய்ய போறேன் என்றால் 48 12ஆல வகுக்க போறேன். ஏன் ஒரு பெட்டி பென்சிலுக்கு எத்தனை கலர் பெட்டி சமன் என்று பாக்குறதுக்கு. அப்ப நான் 12ஆல வகுத்தேன்டா 12 4 48 மிகுதி 0. ஆகவே பிள்ளைகள் ஒரு பென்சில் பெட்டிக்கு 4 கலர் பெட்டி சமன். இப்ப இதுக்கு நாங்க நம்ம எத்தனை பென்சில் பெட்டி வைக்கலாம்? 2 பென்சில் பெட்டி வைக்கலாம். அப்ப ஒரு பென்சில் பெட்டி 4 கலர் பெட்டிக்கு சமன் என்றால் 2 பென்சில் பெட்டி 8 கலர் பெட்டிக்கு சமனாக இருக்கும். ஆகவே எத்தனை கலர் பெட்டி நாங்கள் அங்க வைக்கலாம்? 8 கலர் பெட்டி வைக்கலாம். சரியா பிள்ளைகள்? இவ்வாறு இந்த கேள்விக்குரிய நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொளியில் சந்திப்போம். பாய் பிள்ளைகள்.